வடக்கு கிழக்கில் போதை இருக்கிறது என்று சொல்றது மிகவும் கேவலமானது. நான் இந்த
விடுதலை புலிகள் அங்கு பரிபாலனம் செய்த காலத்தில் இந்த போதைப் பொருள் விநியோகம் என்பது
வந்து நான் இந்த வாந்தி எடுத்து போட்டு மீண்டும் சாப்பிடுமா, சாப்பிட்ட பிறகு அதை அதை மீண்டும் மீண்டும் சாப்பிடுமா.
யாழ்ப்பாணத்திலே வசந்தம் பாமசி என்ற பாமசியிலே ஆயிரத்தி அஞ்சூறு பிரிகாபலின் ட்ரக் கடவுள் என்று வர்ணித்துக் கொண்டிருக்கின்ற நீதிபதிகளுக்கே நீதிபதியான இளஞ்செழியன் ஐயா அவர்களை அவருடைய
வாழ்வெட்டு கலாச்சாரம் என்றது தலை தூக்கி போயிருக்கு. அதே மாதிரி இந்த போதைப் பொருள் பாவனை என்று
කතාව කරන්න.
டி ஏ பிரதீபன் என்று ஊழல் ஒழிப்பு வன்னியணி என்று தெளிவாக அவருடைய மகனை பற்றியெல்லாம் போட்டுக் கொண்டிருக்கிறார்கள்.
தமிழ் சொந்தங்கள் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைய தினம் ஐந்தாம் தேதி பங்குனி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. இன்றைய தினம் வந்து என்ன சிறப்பான விஷயம் இலங்கையில் என்று கேட்டீங்க என்று சொல்லி சொன்னால், இன்றைய தினம் நாடாளுமன்றம் அமர்வு வந்து நடந்திருந்தது. இதுல பல சிறப்பான சம்பவங்கள் எல்லாம் நடந்திருந்தது. இதை பற்றி தான் இன்றைக்கு இந்த காணொலியில முழுமையா பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முதல்ல வந்து ஒரு சி ஒரு சில சின்ன சின்ன விஷயங்கள் சொல்ல வேணும்னு நினைக்கிறேன் என்று சொல்லி சொன்னால், நாட்டில இப்ப என்னென்ன நடந்து கொண்டிருக்குன்றது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். நாளாந்தம் இந்த செய்திகளை புரட்டி புரட்டி பார்க்கக்குள்ளாட இப்படியெல்லாம் நடக்குது என்று சொல்லி எங்களுக்குள்ள வந்து பலவிதமான விடயங்கள் எல்லாம் பெறும். இன்றைய தினம் பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால், இந்த வல்லை பகுதி, யாழ்ப்பாணத்துல இருக்கக்கூடிய வல்லை பகுதியில் ஒரு பெண் ஒரு ஆள் வந்து சென்று கொண்டிருக்கக்குள்ள மோட்டார் சைக்கிள்ல வந்த இரண்டு நபர் அந்த பெண்ணினுடைய தங்க சங்கிலியை வந்து அறுத்து கொண்டு போயிருக்கிறோம். அப்படி அறுத்து கொண்டு போனதுல வந்து ஒருவரை வந்து பிடிச்சாச்சாம். இப்ப வந்து நாட்டில வந்து எதுக்குமே பாதுகாப்பு இல்லை, நாங்கள் எங்கேயுமே நம்பி செல்ல முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குன்னு சொல்லி சொன்னால் நாங்கள் வந்து இதெல்லாம் யோசிச்சு பார்க்கணும். இதே விடயத்தை வந்து இன்றைய தினம் நாடாளுமன்றத்திலேயும் இந்த வாழ்வெட்டு குழுக்களினுடைய அட்டூழியம், அது மாத்திரமில்லாமல் போருக்கு முதல்ல வந்து எப்படி இருந்தது இந்த நாடு, அதாவது அவர்கள் இருக்கும் பொழுது எப்படி இருந்தது இந்த நாடு என்று சொல்லி எல்லாம் பாராளுமன்ற அமர்வில் இன்றைய தினம் வந்து பேசப்பட்டிருக்கு.
ගරු ශ්‍රීනේෂන් මන්ත්‍රීතුමා, ඔබතුමා ඔබතුමා කතාව කරන්න.
கௌரவ உறுப்பினர் அவர்களே, கௌரவ உறுப்பினர் அவர்களே,
ඔබතුමා කතාව කරන්න.
இன்றைய தினம் இன்று இன்றைய தினம் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் அவரால் கொண்டு வரப்பட்ட இந்த பிரேரணை உண்மையில் நாங்களும் ஏற்றுக்கொள்கின்றோம். உண்மையில் வடக்கு கிழக்கில் யுத்தத்தின் பின்னர் இந்த போதை வஸ்து பிரயோகம், போதை வஸ்து விநியோகம், போதை வஸ்து வஸ்து வியாபாரம் என்பது மிகவும் உயர்ந்த நிலையில் காணப்படுகின்றது. உண்மையில் நீங்கள் ஒரு விடயத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும். விடுதலை புலிகள் அங்கு பரிபாலனம் செய்த காலத்தில் இந்த போதைப் பொருள் விநியோகம் என்பது முற்றாக தடை செய்யப்பட்டிருந்தது. அதன் பின்னர் யுத்தம் முடிந்த பின்னர் இந்த போதைப் பொருள் விநியோகம் என்பது முழுமூச்சாக நடைபெறுகின்றது. நாங்கள் கடந்த காலத்தில் நடைபெற்ற குறைபாடுகளை சொல்லுகின்றோம். உண்மையில் யுத்தம் முடிந்த பின்னர் உங்களுக்கு தெரிய வேண்டும், ஆவா குழு உருவாக்கப்பட்டிருக்கின்றது.
கிரீஸ் மனிதர்கள் உருவாக்கப்பட்டிருக்கின்றார்கள். வாழ்வெட்டு நடைபெறுகின்றது. ஆகவே யாழ்ப்பாண மக்கள் மத்தியில் அந்த கலாசாரத்தை பண்பாட்டை உடைத்து சிதைப்பதற்கு ஏற்ற விதத்தில் இந்த விடயங்கள் உருவாக்கப்பட்டிருக்கின்றது. நீங்கள் புதிதாக வந்த அரசாங்கத்தை அரசாங்கம் என்ற வகையில் போதையற்ற தேசத்தை உருவாக்க வேண்டும் என்று நினைக்கின்றீர்கள். கிளீன் ஸ்ரீலங்காவை உருவாக்க வேண்டும் என்று நினைக்கின்றீர்கள். நல்ல சிந்தனை, நல்ல எண்ணம். இந்த எண்ணங்களை செயல்பாடாக மாற்ற வேண்டும். நீங்கள் வந்தது குறைந்த காலம். ஆகவே இனி வருகின்ற காலத்தில் வடக்கு கிழக்கில் இந்த போதை என்கின்ற அந்த அரக்கனை அழிப்பதற்குரிய முழுமையான செயற்பாட்டை ஏற்படுத்த வேண்டும்.
எங்கன நாட்டில தொடர்ந்தும் இந்த கடற்தொழில் பிரச்சனை என்றது ஒரு முடிவில்லாத பிரச்சனையா போய்கொண்டிருக்கு. கடந்த கால அரசாங்கங்கள்ல இருந்த கடற்தொழில் அமைச்சாலையும் இதுக்கு ஒரு தீர்வு ஒன்றை காண முடியல. இப்ப இருக்கக்கூடிய கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகராலையும் இதுக்கு ஒரு தீர்வு ஒன்றை காண முடியல. ஆக மொத்தத்துல எங்க நாட்டில இருக்கக்கூடிய கடற்தொழிலாளர்களுடைய நிலைமை என்ன என்று சொல்லி ஒரு பெரிய கேள்விக்குறிதான் இருக்குது. இது சம்பந்தமாகத்தான் இன்றைய நாடாளுமன்ற அமர்வில் வந்து பேசி இருக்கிறார் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம். அது மாத்திரமில்லாமல் எங்களுடைய வடக்கு தொழிலாளர்கள் தினம் தினம் எதிர்நோக்கக்கூடிய பல்வேறுபட்ட பிரச்சனைகளை வந்து உண்மையில பேசி இருக்கிறது. உண்மையில அந்த கடற்தொழில் சமூகத்துக்கு ஆதரவான விடயமாகத்தான் பார்க்கப்படுகின்றது. அந்த வகையில இன்றைய தினம் நாடாளுமன்ற அமர்வில் பேசி இருக்கக்கூடிய கஜேந்திரகுமார் பொன்னம்பலம்.
உண்மையிலே யாழ்ப்பாண மாவட்டத்தை பொறுத்தவரையிலே குறிப்பாக, ஆனால் வடக்கை பொறுத்தவரையிலே வந்து அதுதான் மிக முக்கியமான ஒரு பிரச்சனையாக இருக்கு. ஏனென்றால் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் கோடிக்கணக்கிலே அந்த கடற்தொழிலாளர்களுடைய சொத்துக்களை அளிக்கின்ற வகையிலே விடயங்கள் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இப்பொழுது இந்த இந்த சட்டவிரோத செயல்பாடுகள் நடைபெறுகின்ற சூழலை நீங்கள் எடுத்து பார்த்தால் வடக்கு கிழக்கிலே கடற்படைகளுடைய இருப்பு என்றது வந்து ஒரு கிலோமீட்டர் தூரத்துக்கு ஒரு முகாமை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு கிலோமீட்டர் தூரத்திலேயும் வந்து பொதுமக்களுடைய காணிகளை பறித்து சட்டவிரோதமாக ஆக்கிரமித்துக் கொண்டு இருக்கிறார்கள். அவர்கள் எதற்காக இருக்கிறார்கள்? ஒட்டுமொத்த வடகிழக்கிலேயும் வந்து அப்படிப்பட்ட ஒரு பிரசன்னம் என்று இருக்கின்ற நிலையிலே தெற்கிலே அப்படிப்பட்ட ஒரு இருப்பு இல்லை கடற்படைகளுக்கு. ஆனால் அப்படிப்பட்ட மோசமான ஒரு ஆக்கிரமிக்கிற கோணத்திலே வந்து பொதுமக்களுடைய காணிகளை பிடித்து கொண்டு இரு இருந்து கொண்டு செய்ய வேண்டிய அவர்களுடைய கடமையை செய்யாமல் சட்டவிரோதமாக வந்து வெளியில வெளிநாட்டில் இருந்து வருகின்ற மீனவர்கள் வந்து தங்களுடைய எங்கட மக்களுடைய தொழிலை அளிக்கின்ற வகையில வந்து விடுவது ஒருபோதிலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. கோடி கணக்கில் ஒவ்வொரு நாளும் வந்து ஆஹ், சொத்துகள் அளிக்கப்படுகின்ற பொழுது வந்து உங்களுடைய அமைச்சு மிக முக்கியமாக அவர்களுக்கு ஆஹ், முழுமையாக கொம்பன்சேஷன் கட்ட வேணும் என்று நான் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன். இதுக்கு முதலில் இருந்த அரசாங்கங்கள் வந்து அதை பற்றி அக்கறையை செலுத்த இல்லை என்றால், எங்களை பொறுத்தவரையில வந்து ஒரு தமிழ் அமைச்சராக வச்சுக்கொண்டு வந்து ஒரு இனவாத கோணத்துல வந்து அவர்கள் செயல்பட்டபடியால் வந்து அந்த மக்களுடைய, அதுவும் விசேஷமாக வடகிழக்கை பொறுத்தவரையில வந்து கடத்தொழில் ரெண்டா வந்து பொருளாதாரத்திலே ஒரு மையம், அதை திட்டமிட்டு அழிக்கிறதுக்கு தான் இதுக்கு முதல் இருந்த அரசாங்கங்கள் செயல்பட்ட அந்த குற்றச்சாட்டை நாங்கள் பகிரங்கமாக வந்து முன்வைக்கிறோம். உங்களுடைய அரசாங்கம் அப்படி இனவாத கோணத்துல செயல்படாத ஒரு அரசாங்கம் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்ற இடத்திலே அஹ், உங்களுடைய அமைச்சு அந்த மக்களுக்கு நஷ்டஈடை வழங்குவதற்கு அஹ், நிச்சயமாக முன்வர வேண்டும். இப்ப இந்த இந்திய மீனவர்களுடைய பிரச்சனையை பேசுகின்ற பொழுது அதுக்கு ஒரு தீர்வாக வந்து இதுக்கு முதல் இருந்த அஹ், கடத்தொழில் அமைச்சு வந்து சொல்லு சொல்லுகின்ற ஒரு நியாயம் என்னென்றால் வந்து தமிழ் வடகிழக்கை சார்ந்த தமிழ் மீனவர்கள் வந்து ஆழ்கடல் அஹ், தொழிலுக்கு போக வேண்டும், மல்டி டே போட்ஸை வேண்டி ஆழ்கடல் தொழிலுக்கு போக வேண்டும். இந்த கரையில நின்று கொண்டு இந்த தொழில் செய்கிறது தான் உண்மையிலே ஒரு பெரிய அளவுல வருமானத்தையும் கொடுக்காது. ஆகவே அதை நோக்கி போ- போ- போக வேணும். ஆனால் எங்களோட மீனவர்களுக்கு, தமிழ் மீனவர்களுக்கு அது விருப்பம் இல்லை, கஷ்டப்பட்டு தொழில் செய்யறதுக்கு விருப்பம் இல்லை என்றெல்லாம் சொல்லுவார்கள். கொச்சைப்படுத்தி அந்த மக்களை கேவலப்படுத்துகின்ற வகையில தான் அவர்களுடைய கருத்துகள். ஒரு தமிழ் அமைச்சராக இருந்தாலும் கூட அவர் அப்படித்தான் அந்த கருத்துக்களை வந்து சொல்லிக் கொண்டிருந்தவர். ஆனால் இன்றைக்கு வரைக்கும் உண்மையிலே வந்து வடகிழக்கு மீனவர்கள், விசேஷமாக வடக்கை சார்ந்த கடத்தொழிலாளர்களுக்கு வந்து இந்த ஆழ்கடல் தொழில் செய்கிற நோக்கம் உண்மையிலே அரசாங்கத்துக்கு இருந்தால் அந்த மக்களுக்கு, அந்த மக்கள் கிட்டத்தட்ட முப்பது முப்பத்தஞ்சு வருஷம் தொழில் செய்ய முடியாத அளவுக்கு நிலைமையில் அஹ், பாரதூரமாக இருந்த காலகட்டத்தில், தடை செய்யப்பட்ட போர்க்காலத்துல வந்து தொழில் செய்யறதுக்கு தடை, அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில வந்து இன்றைக்கு தலை தூக்குறதுக்கு பார்க்கின்ற இந்த சூழல்ல வந்து அந்த மக்களுக்கு வந்து கணிசமான பைனான்சியல் அசிஸ்டன்ஸ் செய்திருக்கணும், உதவிகள் கொடுத்திருக்கணும். ஒரு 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 மல்டி டே போட் ஒன்று வேண்டுவதென்றால் ஆக குறைஞ்ச எனக்கு அஹ், தெரிஞ்ச அளவுக்கு வந்து ரெண்டரை கோடி ரூபாயாவது முதலீடு செய்ய வேண்டி இருக்கின்றது. அந்த மக்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு முதலீடு செய்ய முடியாத ஒரு நிலையிலே இருக்கிறார்கள். ஆகவே உதுவலை பற்றி சும்மா கதைக்கிறதுல வந்து ஒரு பிரயோசனம் இல்லை. அமைச்சர், நீங்களாவது அஹ், இந்த விடயத்தை அஹ், கருத்தில் கொண்டு, அந்த மக்களுடைய உண்மையான நிலைமைகளை கருத்தில் கொண்டு தலையிட்டு அவர்களுக்கு தேவைப்படுகின்ற பொருளாதார உதவிகளை இலவசமாக செய்து கொடுப்பதற்கு ஆரம்ப கட்டத்துல வந்து இப்பதான் போர் முடிஞ்சு தலை தூக்குறதுக்கு பார்த்து கொண்டு பார்த்து கொண்டிருக்கின்ற அந்த மக்களுக்கு அஹ், அந்த உதவிகளை செய்து கொடுப்பதற்கு நீங்களாவது வந்து முன்வரணும்.
என்னடா பொழுதாகிட்டதே ஒன்றுமே நடக்க இல்லை என்று சொல்லி கவலைப்படாதீங்க. தரமான சம்பவம் எல்லாம் இன்றைய தினம் நடந்திருக்கு. அதாவது எங்களுடைய ராமநாதன் அர்ஜுனா வந்து இன்றைய தினம் சபையில பல்வேறுபட்ட விடயங்களை முன்வைத்து பேசியிருக்கிறார். அதாவது இந்த யாழ்ப்பாணத்துல நடந்ததாக கூறப்படுகின்ற பல்வேறு ஊழல்கள் சம்பந்தமாக பேசியிருக்கிறார். அது மாத்திரமில்லாமல் நீதிபதி இளஞ்செழியன், அதாவது நீதிபதிக்கே நீதிபதியாக இருக்கக்கூடிய, மக்களால வணங்கப்படக்கூடிய ஒரு நீதிபதியாக இருக்கக்கூடிய நீதிபதி இளஞ்செழியனுக்கு வந்து அநீதி இழைக்கப்பட்டிருக்குது இந்த ஆட்சியில் அப்படி என்று சொல்லி அவர் பேசியிருக்கிறார். இன்றைய தினம் அந்த விவாதத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா பேசிய விடயங்கள் உங்களுக்காக.
எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ கௌரவ ரஜீவன் அவர்கள் கொண்ட இந்த பிரேரணை என்னவென்றால், யானை தன் தலையிலே மண்ணள்ளி கொட்டி கொள்ளுமாம், அந்த வகையான ஒரு சிறுபித்தனமான பிரேரணை. என்னென்றால், அரசாங்கம் உங்களிடம் இருக்கிறது, அரசாங்கத்திலே மக்களை பாதுகாப்போம் என்ற அடிப்படையில தான் அரசாங்கத்தை எடுத்துக்கொண்டு நீங்களே ஒரு பாதுகாப்பு பிரேரணையை கொண்டு வந்து வடக்கு கிழக்கில போதை இருக்கிறது என்று சொல்றது மிகவும் கேவலமானது. நான் இந்த ஒரு சில விடயங்களை சொல்ல வேணும். யாழ்ப்பாணத்திலே வசந்தம் பாமசி என்ற பாமசியிலே ஆயிரத்தி அஞ்சூறு பிரிகாபலின் ட்ரக் ரெண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு இருபத்தி ரெண்டாம் ஆண்டுகளில் கடத்தப்பட்டு வவுனியாவில் சிறு குழந்தைகளுக்கு விற்கப்பட்ட போது அந்த வழக்குகள் இழுத்தடிக்கு மூடிப்பட்டவை. கேதீஸ்வரன் எனப்படுகின்ற வைத்தியரால அந்த வழக்குகள் மூடிக்க மூடி மூடப்பட்டது. ஆனா அது சம்பந்தமாக உங்க அமைச்சர் இல்ல, உங்களுக்கு இல்ல, எல்லாருக்கும் தெரியும். நீங்கள் அது சம்பந்தமான நடவடிக்கை எடுப்பதற்கு தயாராகவில்லை. இன்னொரு முக்கியமான விடயம், யாழ்ப்பாணத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கே தெரியும், ஒரு நாட்டின் நீதிமன்றம் சுயமாக இயங்காவிடில் அந்த நாட்டிலே நீதி நியாயம் ஒருபோதுமே நிலைநாட்டப்படாது. ஆனால் என்ன நடக்கின்றால், எங்களுடைய கடவுள் என்று வர்ணித்துக் கொண்டிருக்கிற வடக்கின் கடவுள் என்று வர்ணித்துக் கொண்டிருக்கின்ற நீதிபதிகளுக்கே நீதிபதியான இளஞ்செழியன் ஐயா அவர்களை அவருடைய மேலுயர் மேலுயர்ச்சியை தடுக்காமல் உங்களுடைய என்பிபி அரசாங்கம் திட்டமிட்ட ரீதியில தமிழன் என்ற காரணத்துக்காக அவருடைய பதவியுயர்வை வழங்காமல் அவரை வீட்டுக்கு அனுப்பியிருக்கிறது. அப்படியான கேவலமான அர வேலை செய்கின்ற அரசாங்கத்தில் பங்கு வகிக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர் நீங்கள் வடக்கு கிழக்கில் எவ்வாறு போதைகளை குறைக்கலாம் என்று ஒரு பிரேரணையை கொண்டு வருவோம் என்றது கேவலமான செயல். அது தவிர வடக்கு கிழக்கு நீதிமன்ற கட்டமைப்பை எடுத்து பாருங்கள். வடக்கிலே மன்னார் நீதிமன்றத்திலே வெளியிலே வைத்து சுட்டிருக்கிறார்கள் ஒருவரை. அவற்றையெல்லாம் செய்வது யார்? அவற்றையெல்லாம் அதில் அந்த அதில் பிடிபட்டு அந்த குற்றவாளி ஒரு உறுப்பினர், அதாவது சிஐடியினோட உறுப்பினர். ஆகவே உங்களுக்கு கீழே இயங்கிக் கொண்டிருக்கிற படை, அதே படைதான் இந்தியாவில் இருந்து கேரளா கஞ்சா எனப்படுகின்ற அந்த அந்த கேரளா கஞ்சா நேவிக்கிலால் கொண்டு வரப்பட்டு யாழ்ப்பாணம்
ගරු මන්ත්‍රීතුමා තව විනාඩියක් කාලයක් තියෙන්නේ.
யாழ்ப்பாணம் கொண்டு வரப்படுகிறது. அதை தவிர யாழ்ப்பாணத்திலே உங்களுக்கு தெரியும், ஒரு ஜிஏ ஒரு ஆள் இருக்கிறார், ஜிஏ பிரதீபன் என்று, ஊழல் ஒழிப்பு வன்னியணி என்று தெளிவாக அவருடைய மகனை பற்றியெல்லாம் போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இப்போது டீல் அடிக்கிறார் எங்கட அமைச்சர் சந்திரசேகர் ஜிஏயோட. அது சம்பந்தமாக நாங்கள் ஆறுதலாக கதைப்போம் நேரம் கிடைக்கும் போது. அது தவிர வல்வெட்டு துறையிலே பெரிய வாள்வெட்டு குழு ஒன்றை, அந்த வாள்வெட்டு குழு ஒரு வீடுகள் எல்லாம் போய் போட்டு எல்லாத்தையுமே பெட்ரோல் போட்டு எரிப்பேன் சொன்ன வாள்வெட்டு குழுவை அந்த வல்வெட்டு துறையிலே எங்களுடைய அமைச்சர் தன்னுடைய பிராந்திய இணைப்பாளராக என்பிபிக்கு கொடுத்திருக்கிறார். இது என்ன மாதிரி இருக்கென்றால், நாங்களே எல்லாவற்றையும் எரிப்போம், ஆனால் தெரியாதது என்பது போல நாங்களே ஒரு பிரேரணையை கொண்டு வருவோம். நீங்கள் ஒரு ஆசிரியர், எங்களுக்கு மிகவும் கேவலமான நிலைமை என்றால் இப்போது வடக்கு கிழக்கிலே இந்த மருந்து மாத்திரைகள் உங்களுக்கு கூடாகத்தான் கொண்டு வரப்படுகின்றன. உங்களுக்கு அதுக்குரிய பணம் வழங்கப்படுகின்றது எங்களுக்கு தெளிவாக தெரியும். நான் அதை வெளியிலே வந்து சொல்ல வந்து தயார், திருப்பியும் நான் சிறைக்கு செல்றதுக்கு தயார். நன்றி, வணக்கம்.
රාමලිංගම්
கதை ஒன்று இருக்குது. ஒரு அந்த நாய்க்கு வந்து நாய் நாய் இருக்குது. நாய் வந்து நாய் இந்த வாந்தி எடுத்து போட்டு மீண்டும் சாப்பிடுமா. சாப்பிட்ட பிறகு அதை அதை அது மீண்டும் மீண்டும் சாப்பிடுமா. அதனால அந்த மா- அந்த நாய் அந்த மாதிரி நாய்களுக்கு அந்த அதாவது நோய் ஒன்று இருக்கு. அந்த நோய்க்கு மருந்து இல்லையா? அப்படியாப்பட்ட மருந்து இல்லாத ஒரு இது இருக்கு. அதுகளுக்கு மருந்து தேடி கொள்றதுக்கான ஏற்பாடு செய்யணும்.
நாடு ஏதோ ஒரு பக்கத்துல போய்கொண்டிருக்கேக்குள்ள, அதாவது நாடு வந்து பொருளாதார ரீதியில ஏதோ ஒரு பக்கத்துல போய்கொண்டிருக்கேக்குள்ள, இங்கால பார்த்தோம் என்று சொல்லி சொன்னா இந்த வன்முறைகள், போதைப் பொருள் அப்படி என்று சொல்லி எல்லாமே பல்கி பெருகி போயிருக்கிறத நாங்க பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. ஆக மொத்தத்துல வர வர இலங்கையில இருக்கக்கூடிய எங்கண்ட நிலைமையெல்லாம் படு மோசமா தான் போகும்ன்றதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. ஏனென்றால் முதலாவது பார்த்தோம்னா படிச்சுட்டு வீட்டை இருக்கிறார்களுக்கு வேலை இல்லை. ரெண்டாவது பார்த்தோம்னா நாட்டுல இப்படியான அந்த இந்த ஒரு சீரழிவான கலாச்சாரம் தலை தூக்கி போயிருக்குது. இன்னும் ஒரு பக்கம் பார்த்தோம் என்று சொன்னால் பள்ளிக்கூடம் படிக்க வேண்டிய பிள்ளைகள் அவதா அவதூறான செயல்கள். இப்படி இந்த நாட்டுல என்னென்ன நடக்குதுன்னு சொல்லி உண்மையில நினைக்க நினைக்க பயமா தான் இருக்கு. இனி இந்த நாட்டின் எதிர்காலம் என்னவாக போகுது, இங்க இருக்கக்கூடிய மக்கள், இனி இங்க பிறக்கக்கூடிய குழந்தைகளின் எதிர்காலம் கொண்டு எல்லாற்ற எதிர்காலமும் உண்மையில ஒரு பெரிய கேள்விக்குறிதான். இந்த கேள்விக்குறியோடு தான் இன்றைக்கு நான் இந்த காணொலியை முடிக்க போறேன். நான் மறுபடியும் சொல்றேன், எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னு சொல்லி சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இதுக்கு பிறகு நாங்க போடுற காணொலிகளை அப்பதான் நீங்க தொடர்ச்சியா பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் என்று சொல்லிக்கொண்டு இன்றைக்கு இந்த வீடியோவை முடிக்கிறேன். நன்றி உறவுகளை. தொடர்ந்தும் பல்வேறுபட்ட விஷயங்களை பத்தி கதைப்போம்.